காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு கௌரிப்பட்டி சந்தனகருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா, இல்ல 9 வீரர்களா, இல்ல கருமநிற நாயகனா, இல்ல ஐயா தந்த வீரமா,
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்ல வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல வேங்கைக்கா
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட, வெற்றி பரிசுகளை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூலாங்குறிச்சி சிவா அவரது காலை. அந்த காலை அடக்கே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி
சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி கவியரசன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்காக நத்தம் பொய்யாம்பட்டி VMK ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூலாங்குறிச்சியை சேர்ந்த சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று மாட வாடிவாசத்தை கொண்டாந்துருங்க. மருதிப்பட்டி கவியரசன் காலை வாடிவாசத்தை கொண்டாங்க. மெடிக்கல் செக்கப் போயிருங்க. நத்தம் பொய்யாம்பட்டி VMK நண்பர்கள், நத்தம் பொய்யாம்பட்டி VMK நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் போயிருங்க. லேட் ஆச்சுன்னா அடுத்த டீம் அறிவிச்சிருவான். சரி, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரம் கைதட்டுங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சியை சேர்ந்த சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டியன் முத்துக்குமார், தளபதி ரவி பாண்டியன் சி ராமு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூலாங்குறிச்சி.